செஞ்சு பார்க்க.
கையை கிழிச்சிரும் பார்த்து.
ம்
ஆமாங்க சார்.
ஆ அடிங்க. ஆ ஒன்றும் செய்யலை.
சார் செங்கல் அடிக்கிறேன்.
அது செங்கலை கட்டுங்க, செங்கல் தானா?
ஆமாங்க சார்.
ஆ இதில் பக்கத்தில் அடிங்க, அங்கிட்டு போயிடாம ஆட்கள் மேலே.
கிளியுங்க.
ம் Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். சேலம் பகுதியில் ஒரு பேனல் சீட் விற்பனை பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். தம்பி தான் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பண்ணையாளருக்கு வந்து பெரும் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கான கொட்டகை அமைக்கிறது தான். பெரும்பாலும் இப்போ உள்ளவங்க என்ன செய்கிறாங்க, ஷெட்டு நல்லா போட்டிருந்தாங்க, பல லட்சங்களை செலவு பண்ணி ஷெட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் ஆடுகளோ மாடுகளோ வாங்கி விடச்சில அதில் போதிய அளவு அந்த ஷெட்டுக்கு செலவு பண்ண காசை எடுக்கிறதுக்கே பெரும்பாடாயிருது. அப்போது நம்ம சொல்கிறது எல்லா பண்ணையாளர்களுக்கும் நம்ம சொல்கிறது என்னென்னா, ஷெட்டுக்கான செலவை வந்து ரொம்ப எவ்வளவுக்குள்ளே குறைக்க முடியுமோ அவ்வளோக்குள்ளே குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த ஷெட்டுக்கான செலவை குறைக்கிறதுக்கான ஒரு மாற்று வழி தான் இந்த பேனல் சீட் வந்துருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓலை ஷெட்டு போடுவாங்க, தென்னை ஓலையை வச்சு ஷெட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பட்டா சீட்டு வந்துச்சு, அதுக்கப்புறம் ஓடு, இப்போ வந்து தகரம், கூலிங் சீட்டு இப்படி நிறையா வருது. இப்போ அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷெட்டு ஒரு பத்துக்கு பத்து போடணும்னாலே, ஒரு ஓலையில் போடணும்னாலே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வந்துடுது. இப்போ ஓலையில் போடுறது தான் இப்போ ரொம்ப விலை கூட வந்துடுது. சரி, அதுக்கு மாற்று வழியாக தகரத்தில் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப வெக்கையாயிருது. இப்போ கூலிங் சீட்டுன்னு வருது, கூலிங் சீட்டும் வெக்க பயங்கரமாக இருக்குது, செலவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்காங்க. அப்போ பண்ணை அமைக்கிறதுக்கு செலவு கம்மியானா இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் அதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் செட்டு போடுறீங்கன்னா இதில் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு செட்டு நம்ம போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேனல் சீட்டை பற்றி தான் கேட்க போகிறோம். வாங்க சார்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்கண்ணா.
சார், உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்களேன்.
அண்ணா என் பேர் லோகநாதன்.
சரி
சேலம் டிஸ்ட்ரிக்கு மேட்டூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் குஞ்சாண்டியூருங்கிற இடத்துல இருக்குங்கண்ணா.
சரி.
நம்ம
இந்த பேனல் சீட்டு ஒர்க்கை வந்து எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா நம்ம அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்குங்க. ஆமாங்கண்ணா.
இந்த பேனல் சீட்டை பற்றி எனக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
அண்ணா இது வந்து ஆடு மாடு கோழி கிராமத்துலலாம் கூரைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலெலாம் பயன்படுத்தலாங்கண்ணா.
ம் ஆமாம். ம்
தகர சீட்டுக்கு பதிலாக சிமெண்ட் சீட்டுக்கு பதிலாக இந்த சீட்டை நம்ம பயன்படுத்தினா கம்மி செலவில் நம்ம முடிச்சிடலாங்கண்ணா.
ம் சரி, அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இது மக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்குது?
ஆனால் மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்குங்கண்ணா. தகர சீட்டுக்கு பதிலாக சிமெண்ட் சீட்டுக்கு பதிலாக இது நல்லா உழைக்குதுங்கண்ணா.
ம்
நல்லா ஹீட்லாம் வரதில்ல.
ம்
அதனால் மக்கள் நிறையா விரும்பி வாங்குறாங்கண்ணா.
சரி, இப்போ தகர சீட்டுக்கு பதிலாக, கூலிங் சீட்டுக்கு பதிலாக, ஆஸ்பட்டா சீட்டுக்கு பதிலாக இதை கொடுக்குறேன் அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஆஸ்பெட்டா சீட்டு, தகர சீட்டு இதெல்லாம் நல்லா உழைக்கும். இது வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. இதோட உழைப்பு என்ன, எப்படி இருக்கும்?
அண்ணா இது மக்கவும் மக்காது, துரு பிடிக்காது, கரையான் பிடிக்காது.
ம்
மண்ணிலே போட்டு வச்சிங்கனாலும் கூட மக்கவும் மக்காது, துருவும் பிடிக்காது, எதுவுமே பண்ணாதுங்கண்ணா.
ம்
அப்படியே தான் இருக்குங்கண்ணா. அப்படின்னு சொன்னீங்கண்ணா.
சரி, இப்போ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னு எல்லாரும் சொல்கிறீங்க. ஒரு பிஸ்னஸை தொடங்கச்சில எல்லாரும் இந்த பொருள் நல்லா இருக்கும் அப்படி இப்படி தான் சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ பத்து வருஷம் பயன்படுத்தின ஷீட்டு இருக்கா? யாராட்டும் பயன்படுத்தியிருக்காங்களா?
அதான் நம்ம செட்டு போட்டிருக்கோங்கண்ணா, அதை நம்ம வீடியோவில் காட்டுறோம்.
ம்
ஏன்னா மற்ற நம்ம நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா. அது வந்து இப்போ புதுசாக போகிற செட்டு.
ம் ம்
நாம் வந்து ஏற்கனவே முன்னாடி நான் வந்து நம்ம ஏரியா வந்து தருமபுரிங்கண்ணா, அந்த ஏரியாவில் தான் அந்த சீட்டு நம்ம இருக்குது.
ம்
அந்த ஏரியாவில் இந்த சீட்டு இருந்ததுன்னா நம்ம வந்து சேலத்தில் இருக்கோம்.
ம்
இப்போ இங்கே வந்து ஆடு மாடுக்கெலாம் நம்ம ஒரு புதுசாக செட்டு செட் அமைக்கணும்னா நிறையா அமௌண்ட்டு தேவைப்படுதுன்ட்டு நம்ம இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டோங்கண்ணா.
ம் ம்
இப்போ நல்லா உழைக்குது. அதனால் நம்ம மக்களுக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குன்ட்டு நம்ம வந்துட்டு நம்ம சொந்தமாக பிஸ்னஸே பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா.
இது எடுத்து செய்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ பத்துக்கு பத்து நான் ஒரு ஒரு ஷெட்டு போடுறேன். என்கிட்ட ஒரு ஒரு மாடோ ஒரு அஞ்சு மாடோ ஒரு இருபது ஆடோ இருக்குது. ஒரு சின்ன அளவில் ஒரு பத்துக்கு பத்து நான் ஷெட்டு போடுறேன். எனக்கு அதில் தகரத்துக்கு போடுறதுக்கும் இதுக்கு போடுறதுக்கும் என்ன செலவாகும் அதை சொல்லுங்களேன்.
ஆனால் இப்போ தகர சீட்டு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா ஆகுதுன்னா இதில் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில வந்துருங்கண்ணா நம்ம சீட்டு போட்டிங்கன்னா.
அவ்வளோ வந்துடும்.
அவ்வளோதான்.
அதாவது ஒரு நாலில் ஒரு பங்கு தான் வரும் அப்படிங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, ஒரு பங்கு.
இப்போ நம்ம போடுற வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆள் எனக்கு இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி எனக்கு இந்த ஷெட்டு போடணும், எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னால் எப்படி அனுப்புவீங்கன்னு?
ம். ஆனால் அவர் வந்து நீளம் எவ்வளோ அகலம் எவ்வளோன்னு கேட்டு சொன்னார்னா நான் உடனே சொல்லிவிட்டு அவருக்கு தேவைப்படுதுன்னு சொன்னாருன்னா அமௌண்ட்டு கூகுள் பேவில் இல்லை ஃபோன்பேவில் அனுப்பிச்சி விட்டாருன்னா நம்ம உடனே மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் மூலமாக அனுப்பிச்சி விட்ருவோங்கண்ணா.
ம் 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 அனுப்பி. இப்போ வந்து எனக்கு வந்து இதை வந்து போட தெரியாது. இப்போ ஹாஸ்பிட்டல் சீட்டுனா ஒரு ஒரு தச்சு வேலை செய்கிறவங்கள கூட்டு வந்து ஒரு வெல்டிங் மேனை கொண்டு வந்து நான் போட்டுருவேன். ஆஸ்பிரா சீட்டோ கூலிங் சீட்டோ.
சரிங்கண்ணா.
இதை நான் வந்து எப்படி போடுறது? நீங்கள் வந்து போட்டு தருவீங்களா இல்லை நாங்களே செஞ்சுக்கலாமா? இது அவ்வளோ எளிமையாக இருக்குமா?
ஆனால் நம்ம வந்து சொல்லுவோம்னா எப்படி அமைக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம்.
ம் ம் ம்
இல்லை எனக்கு அமைக்க தெரியல, பெரிய செட்டாக போடணும், நல்லா நீட்டாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டா நம்மக்கிட்ட லேபர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள நம்ம கூப்பிட்டு பண்ணிக்கலாம்.
ம் ம்
அதுக்கு தனியாக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி ஆகணும்.
ம் ம் ஆஸ்பிரா சீட்டுலாம் ஹீட்டு ரொம்ப இருக்கும் அப்படிங்காங்க.
ஆமாங்கண்ணா.
இது ஹீட் எப்படி இருக்கும்?
நான் தகர சீட்டியோட இது பரவாயில்லைங்கண்ணா, கம்மியாக தானே இருக்குது.
ம் ம் சரி.
அதோட ரொம்ப எனக்கு சுத்தமாக ஈட்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா கொஞ்சம் ஓலையெல்லாம் லைட்டாக ரொம்ப போடுறதுனா லைட்டாக மேலோட்டமாக போட்டுட்டு போட்டோம்னா சுத்தமாக ஈட்டே வராதுங்கண்ணா.
ம் ம் இதை எதுக்கெல்லாம் நான் பயன்படுத்திக்கலாம்?
நம்ம ஆடு மாடு கோழி அதுமாதிரி வீ கிராமத்துங்கெல்லாம் கூரைங்க இருக்கும், அது மேலே பயன்படுத்தலாம்.
ம் ம் சரி, இப்போ ஒரு கிலோ வந்து என்ன ரேட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
சார். நம்ம ஒரு கிலோ வந்து நாலு அடி அகலம், நீளம் வந்து ஆறு அடி, அது வந்து இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க சார்.
ம் ம் நாலுக்கு ஆறு, நாலு அடி அகலம் ஆறு அடி நீளத்தை வந்து இரநூறுவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இரநூறுவான்னு கொடுத்துருக்கோங்க
சரி, இது வந்து ஒரு சதுரடிக்கு என்ன வரும்னு எனக்கு சொல்ல முடியுமா?
சார். எட்டு ரூபா வருங்க சார்.
ஒரு சதுரடிக்கு எட்டு ரூபா.
ஆமாங்க சார்.
சார், ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஆயுள் காலம் உண்டு. இப்போ அஞ்சு வருஷம் ஆயிட்டுன்னு நீங்கள் இதுக்கான மெயின்டெனன்ஸ், அதாவது பராமரிப்பு செலவு எவ்வளவு?
ஆமாங்க. ஆமாங்க சார்.
எல்லா ஷெட்டுக்குமே பராமரிப்பு செலவு வந்துடும்.
ஆமாங்க சார்.
இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த போட்ட ஷெட்டுக்கு பராமரிப்பு செலவு என்ன ஆகுது?
சார் இதை நம்ம போட்டு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க சார். இது நாள் வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணலைங்க சார்.
சரி,
இன்னும் கையை வைக்காம தான் இருக்கோம்.
அப்படி சரி, கையே வைக்கல, அஞ்சு வருஷமா ஒன்றுமே உங்களுக்கு வரல.
ஆமாங்க சார்.
சப்போஸ் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இதில் வரும்?
சார் அப்படி வந்தால் ஸ்க்ரூ ஆணி பண்ணியிருந்தோமா அந்த ஆணி தான் பிடுங்கும்.
சரி.
அப்படி வந்தால் நம்ம ஒரு ஆணியை வச்சு நம்ம அடிச்சுட்டா ஒன்றும் மேக்ஸிமம் அப்படி வராது. நம்ம அமைக்கும் போது கரெக்டாக அமைச்சிக்கிட்டோமா கரெக்டாக இருக்குங்க சார்.
ம் தென்னந்தோப்புலையோ ஏதாட்டும் ஒரு தோப்புலையோ நம்ம அந்த சீட்டை போடுறோம் ஷெட்டில்.
சரிங்கண்ணா.
இப்போ ஓடோ சீட்டோ இரும்பு தகரமோ எந்த சீட்டுனாலும் ஒரு கல்லோ ஒரு தேங்காவோ உளுந்தா பிழைச்சிக்கிடுது.
ஆமாங்கண்ணா.
இது அந்த மாதிரி பிழைக்குமா இல்லை டக்குன்னு கிழிஞ்சி கீழே போயிருமா?
அண்ணா அதுவும் அதுவும் வாங்கினா நான் காட்டுறேண்ணா.
காட்டுங்களேன் எனக்கு. ஆ, ஒன்றும் செய்யலை.
சார் பச்சை இதில் அடிக்கிறேங்க சார்.
பச்சை தேங்காவா?
ஆமாங்க சார்.
ஆ, அடிங்க. ஆ, ஒன்றும் செய்யலை.
சார் செங்கல் அடிக்கிறேன்.
அது செங்கலை காட்டுங்க. செங்கல் தானா?
ஆமாங்க சார்.
ஆ, இதில் பக்கத்தில் அடிங்க, அங்கிட்டு போயிடாம ஆட்கள் மேலே.
கிளியுமே
ம், ஒன்றும் ஆகலையே. சரி, இது எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ, அஞ்சு வருஷம் ஆயிட்டா?
அஞ்சு வருஷம் ஆகுது.
அஞ்சு வருஷம் அப்படியே இருக்க.
அஞ்சு ஆமாங்க.
பிளாஸ்டிக் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷத்துக்கு அப்புறமும் மக்கி போயிடும் அப்படிங்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
இது எப்படி மக்குமா எப்படி?
ஆ இது பார்த்தீங்கன்னா போட்டு அஞ்சு வருஷம் ஆகுதுண்ணா. இன்னும் மண்ணுலேயும் வந்து மறைப்புக்கு மறைச்சிருக்கோம்.
சரி.
பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும் மண்ணில் தான் இருக்குது.
ஆ ஆ
நான் பாருங்கண்ணா பிரித்து காட்டணும் காட்டுறேன்
காமிங்க.
பாருங்கள். மண்ணில் கூட அப்படியே புதுசாக தான் தெரியுது.
ம், ஆமாம். எத்தனை வருஷம் ஆச்சு இது போட்டு?
அஞ்சு வருஷம் ஆகுதுங்கண்ணா.
சார், இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது.
சரிங்க சார்.
சப்போஸ் கொஞ்ச நாள் கழிச்சியோ இல்லை போட்ட உடனே மடக்குனா பேப்பர் மாதிரியோ இல்லை அட்டை மாதிரியோ ஒடியறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க சார், நம்ம சாம்பிள் காமிக்கிறேங்க சார்.
ஓ, எவ்வளோ மடித்தாலும் அப்படியே ரிட்டன் வந்துடுது.
ஆமாம்
சீட்டு கிளியாதுன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு எடுத்து காட்டுங்களேன்.
ஆமாங்கண்ணா, காட்டுறேங்க.
செஞ்சு பார்க்க. ம், இல்லைங்க.
கையை கிழிச்சிரும் பார்த்து.
ம், இந்த பேனல் சீட்டு போட்டு கொடுத்து யாராட்டும் நல்ல பயன்பாட்டில் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்கு மேலே பயன்படுத்தினவங்க, நீங்கள் போட்டு கொடுத்த ஆள் யாராட்டும் இருக்காங்களா? அவங்கக்கிட்ட நம்ம நேரடியாக நம்ம விசாரிச்சோம்னா சரியாக இருக்குமே. நீங்கள் சொல்கிறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்
அண்ணா இருக்காங்க. ஆ இருக்காங்கன்னா வாங்கண்ணா, நம்ம போகலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்க, எனக்கு ஷெட்டை பற்றி சொல்லுங்கள். இது போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, எதுக்காக போட்டீங்க?
அண்ணா இது வந்து ம- எதுக்காக போட்டோம்னா, நாங்கள் வந்து ஒரு மாடு வளர்த்துறதுக்காக மாட்டு பண்ணைக்காக போட்டிருந்தோம்.
சரி,
இது போட்டு வந்து கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆகுங்கண்ணா.
ரெண்டரை வருஷம் ஆச்சா?
ஆமாண்ணா.
சரி, ஏன் இந்த தகர சீட்டு ஆஸ்பட்டாஸ் அதெல்லாம் போடுறாங்களே, அதை தாண்டி இதை போட்டிருக்கீங்களே எப்படி, எதுக்காக?
ஆனால் அது வந்து இது வந்து லோ பட்ஜெட்டுண்ணா. இது வந்து பட்ஜெட் கம்மியாகும்.
லோ பட்ஜெட்டை ஒரு தகர செட்டு போடுறத விட எவ்வளோ கம்மியாகும்?
நான் அதை விட வந்துன்னா இது ஒரு அதில் ஒரு கால்வாசி தான் ஆகும். அதிகம்.
பத்தாயிரம் ஆகுதுன்னா இது ஒரு நாலாயிரத்துக்குள்ளே போட்டுடலாமா இல்லை மூவாயிரத்துக்கு போட்டுடலாமா?
ஆ கம்பல்சரி போட்டுடலாண்ணா.
அவ்வளோத்துக்கு போட்டுடலாம்.
கம்பல்சரி நான் பண்ணலாம்.
சரி, இப்போ அந்த தகர சீட்டோ ஆஸ்பட்டாஸோ நல்லா உழைக்கும்.
ஆமாங்கண்ணா.
இது எப்படி உழைக்கும்? இப்போ போட்டு ரெண்டரை வருஷம் ஆச்சு அப்படின்னீங்க. சாதாரணமாக தார்பாலின்லாம் போட்டால் வந்து கொஞ்சம் இத்து போயிடும், மழையில வந்து அரிச்சிரும், ஒரு தூசி ஆயிரும்.
ஆமாண்ணா. ஆ ஆ இல்லைங்கண்ணா, கம்பல்சரி அதெல்லாம் எதுவுமே ஆகலை.
அந்த மாதிரி எதுவும் ஆகுதா இப்படி?
ஒரு பர்சன்ட் கூட அந்த மாதிரி எதுவுமே ஆகலை. நல்லா நீட்.
ம்
நாங்கள் போட்ட ஷேப்பில் என்ன ஷேப் போட்டோமோ அதே மாதிரி அப்படியே இருக்குது. கொஞ்சம் கூட எதுவுமே.
ம் மேலே வந்து அந்த தூசி தான் ஒட்டியிருக்குண்ணே.
ஆமாண்ணா. ஆனால் அது கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னா பூராமே இறங்கிரும்.
சரி,
தூத்தல் பட்டுச்சுன்னா அது அப்படியே இதாயிரும்.
இப்போ இது ஹீட்டுலாம் உள்ளே இறங்குதா எப்படி?
ஹீட்டு கொஞ்சம் கூட இறங்கலைண்ணா, நல்லா இருக்குது. ஒன்று இருக்குது அண்ணா.
இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கீங்க?
இது பதினொன்றுக்கு பதினேழு போட்டிருக்குண்ணா.
பதினொன்றுக்கு பதினேழு.
ஆமாங்கண்ணா.
இதுக்கு என்னென்ன செலவாச்சு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி?
ஆனால் இதுக்கு வந்து மொத்தமாகவே ஆவரேஜாகவே இதில் எல்லாமே வந்து ஒரு எட்டு ரூபாய்க்குள்ளே முடிச்சிட்டோம்.
ஓ, அவ்வளோ அவ்வளோக்கு இதாக முடிச்சிட்டிங்களா?
ஆமாம், எல்லாமே கம்பல்சரி இந்த ஷீட்லேருந்து இந்த மரம் எல்லாமே.
சிம்பிளா எல்லாமே ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள முடிச்சிட்டிங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல, ரெண்டரை வருஷம் ஆச்சு. இது இன்னும் எத்தனை வருஷம் உழைக்கும்னு எதிர்பார்க்கிங்க? எதுவும் இதில் மராமத்து பணிகள் எதுவும் செய்யணுமா எப்படி?
இதில் எதுவுமே செய்ய வேண்டாம். நான் இது வந்து இப்போ போட்டு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம் இப்போ ஆஸ்பிரா சீட்டுனா டக்குன்னு உடையும், தகரம்னா நெளியும். இதுக்கு அதே மாதிரி எதுவும் வருஷத்துக்கு ஒரு நேரம் அந்த மாதிரி பார்க்கணுமா எப்படி?
ஆமாண்ணா. இல்லை இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஷீட் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான். அதை போட்டால் ரெண்டாவது எதுவுமே இதை கண்டுக்க தேவையில்ல. எப்பவும் போல் அப்படியே இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு சொட்டு தண்ணி கீழே இறங்குறதில்ல. மழை பெஞ்சாலும் எவ்வளோ இருந்தாலும் வெயில் அடித்தாலும் நல்லா கிளைமேட்டுக்கு நல்லா குளு குளுன்னு தான் இருக்குது.
ஓ, இறங்குறது இல்லை. ம் பிளாஸ்டிக்கே அந்த மாதிரி ஹீட்டில் எதுவும் ஆகலையா ஒன்றும்?
கொஞ்சம் கூட ஹீட் ஆகலை.
ம் நல்லா இருக்கு உங்களுக்கு.
நல்லா இருக்குது. நாங்கள் மதியம் இருக்கிறதுல தான் இருப்போம். நாங்கள் மதியான டைமில் கட்டில் விட்டு போட்டு படுத்து தூங்குவோம். நல்லா இருக்கும்.
வா, அப்படியா? சரி சரி சரி.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி செட்டுக்குள்ளே எத்தனை மாடு இது பண்ணலாம்?
அண்ணா இதில் வந்து இப்போ இந்த செட்டு நாங்கள் போட்டது வந்து இதில் வந்து நாலு மாடு கட்டலாங்கண்ணா.
நாலு மாடு கட்டியிருந்து.
ஆமாங்கண்ணா. செட்டு சின்னதாக தான் போட்டிருக்கோம்.
ம்
நாம் எந்த இதுக்கு போகிறோமோ இதில் நான் இப்போ நாலு மாடு கட்டலாம்.
ம் அப்போ செலவு வரைக்கும் செலவுலையும் பார்த்தா குறையுது, ஹீட்லேயும் பார்த்தா குறையுது, உழைப்புலையும் பார்த்தா நல்லா லாங் லைஃபாக இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஆமாம், கம்பல்சரி குறையுது. ஆமாண்ணா. லாங் லைஃப் இருக்குண்ணா. பத்து வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷம் சொல்லியிருக்காங்க. மிச்சமாகவே உழைக்கும். இன்னும் இது வரைக்கும் எந்த சீட்டு கொஞ்சம் கூட இதாகலை.
ஆ அதாவது ஒவ்வொரு பண்ணையாளர்களும் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை செட்டுக்கான செலவை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது தான்.
போட்டது வரைக்கும் நல்லா தான் இருக்குது.
இந்த பேனல் ஷீட்டு மூலியமாக செட்டுக்கான செலவுகளை குறைக்கலாம். செலவுகளை குறைச்சா லாபத்தை கூட்டலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்து போடுறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக சாரை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு அந்த டீட்டெயில் எல்லாம் கேளுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். உங்களோட நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்க. கண்டிப்பாக விவசாயம் சார்ந்து நிறைய பேர் எதிர்கொள்கிற பிரச்சனைகளை இந்த இது சீட்டு வந்து தீர்வு பண்ணணும்னு நினைக்கிறேன். நன்றி.